இப்போ இருக்கிற நிறைய பேர் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறதை விட நெகட்டிவாக தான் அதிகமாக திங்க் பண்ணுறாங்க. இதுக்கு ரீசன் என்னென்னா, அவங்க சூழ்நிலை, அவங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை, family problem, money problem, relationship problem, இந்த மாதிரி நிறைய இருக்கிறதால அவங்க நெகட்டிவாக அதிகமாக திங்க் பண்ணுறாங்க. நீங்கள் அதிகமாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா கடவுள் உங்களுக்காக ஒரு ஸ்டோரியை சொல்கிறாரு, அதை பாருங்கள். ஒரு ஏழ்மையான பையன் ஒருத்தன் இருக்கான். அவனுக்குன்னு யாரும் இல்லை. லோடு வண்டி ஓட்டி தான் சம்பாதிக்கிறான். அவன் சம்பாதிக்கிற பணம் மூணு வேளை சாப்பிட்றதுக்கே சரியாக போயிடுது. இதனால் மன உளைச்சல் ஆகி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். எவ்வளோ நாள் தான் நம்ம லைஃப் இப்படியே போகும்னு தெரியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூட யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். ஒரு நாள் வேலையை முடிச்சுட்டு டயர்டாக நடந்து வரான். ஒரு பிச்சைக்காரர் அங்கே உக்காஞ்சிருக்காரு. அவர் காசு ஏதாவது இருந்தால் போடுப்பா அப்படின்னு கேட்குறாரு. அந்த பையன் சோகமாக சொல்கிறான், சார் என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக நடந்து போயிடுறான். வீட்டுக்கு போய் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூட காசு இல்லையே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறான். எப்பவும் போல் வேலைக்கு போகிறான், உழைக்கிறான். அன்னைக்கு வந்து ரொம்ப கடுமையான வெயில். அந்த வெயில் தாங்க முடியாமல் மயக்கம் போட்டு விழுந்துடுறான். எல்லாரும் வந்து தூக்குறாங்க. அதுக்கப்புறம் அவனை வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுடுறாங்க. அன்னைக்கு நைட்டு பெட்டில் படுத்துக்கிட்டே அவனுக்குள்ளேயே பேசிக்கிறான். எனக்கு உடம்பெல்லாம் டயர்டாக இருக்குது, நான் சம்பாதிக்கிற பணம் எனக்கு பத்தலை, நான் தனியாகவே இவ்வளோ கஷ்டப்படுறேன், இதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணணும், குழந்த பிறக்கும், அவங்கள பார்த்துக்கணும், இதெல்லாம் நினச்சாலே பயமாக இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரியலைன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறான். கடவுளே நீ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்க அப்படின்னு கடவுள்கிட்ட சொல்கிறான். அப்படியே பேசிட்டே தூங்கிடுறான். மறுநாள் எழுந்து வேலைக்கு கிளம்புறான். அந்த ரூட்டில் போகும்போது செவத்தில் ஒரு போஸ்டரை பார்க்குறான். அந்த போஸ்டரில் என்ன போட்டிருக்குன்னா, நீங்கள் எவ்வளவு அதிகமாக நல்ல எண்ணங்களை மனதில் நினைக்கிறீங்களோ அவ்வளவு அதிகமாக நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். கீழே கடவுள்னு போட்டிருக்கு. இதை படித்ததும் அவன் வந்து யோசிக்கிறான், நம்ம மனசில் எப்போவுமே நம்ம சோகமாக தான் யோசிக்கிறோம், நெகட்டிவாக தான் திங்க் பண்ணுறோம், நம்ம ஏன் இனிமேல் பாசிட்டிவாக யோசிக்கக்கூடாது? எப்படி இருந்தாலும் நம்ம லைஃப் இப்படி தான் போகும், அட்லீஸ்ட் நம்ம பாசிட்டிவாவது இனிமேல் நினைப்போம், இனிமேல் நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம் அப்படின்னு அவன் ஒரு முடிவு பண்ணுறான். அந்த இடத்துல இருந்து அவன் சிரிச்சுக்கிட்டே வேலைக்கு போகிறான். அன்னைக்கான வேலையை நல்லா ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறான். வேலையை நல்லபடியாக முடிச்சுட்டு வரான். வரும்போது வர வழியில் அதே பிச்சைக்காரர் இருக்காரு. சிரிச்சுக்கிட்டே அவர்கிட்ட காசு தரான். அவன் எதை பற்றியும் கவலைப்படலை. வீட்டுக்கு போயிட்டு நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குறான். அவன் ஒரு பிளான் பண்ணுறான். நாளைக்கு நிறைய லோடு இழுப்போம், நிறைய சம்பாதிக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறான். மறுநாள் எழுந்துக்கிறான். எழுந்துட்டு வேலைக்கு கிளம்பும்போது சரியான மழை பெய்யுது. மழை நிற்கவே இல்லை, சரியான புயல் வேற. அன்னைக்கு அவனால் வேலைக்கே போக முடியல. இருந்தாலும் அவனை பாசிட்டிவாக வச்சுக்கிறான். சரி, வீட்டை க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை க்ளீன் பண்ணுறான். இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறான். மழையை நல்லா ரசித்து பார்க்குறான். வீட்டுக்கு உள்ள தண்ணி ஒழுகுது. அந்த ரெயின் வாட்டரை சேவ் பண்ணி வச்சுக்கிறான். அவனை சுற்றி என்ன நடந்தாலும் அதை அவன் பாசிட்டிவாக பார்க்குறான். அன்னைக்கு நாள் அப்படியே போயிடுது. மறுநாள் வேலைக்கு கிளம்பி போகிறான். அன்னைக்குன்னு பார்த்து லோடு எதுவுமே வரல.
முன்னாடி நாள் மழை பெஞ்சதால அந்த அளவுக்கு அவனுக்கு வேலையும் வரல. ஆனால் அவன் அதை பற்றி கவலையே படலை. அவன் பாட்டுக்கு ஜாலியாக இருக்கான். அப்போது அந்த சைடு ஊர்லேயே ஒரு பெரிய பணக்காரர் அவர் காரில் வராரு. அவரோட கார் வந்து ரிப்பேர் ஆகிடுது. அவங்களும் ரொம்ப நேரமாக சரி பண்ணுறாங்க, அது சரியாக ஆகலை. அவரால் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து வராரு. வந்து பார்த்தா இந்த பையன் லோடு வண்டியை வச்சுட்டு நிற்கிறான். தம்பி, என்னை கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட முடியுமா, நான் உனக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவன் சந்தோஷமாக ஏறுங்க சார், நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவரை வீடு வரைக்கும் இழுத்துட்டு போகிறான். போகிற வழியில் அவர் நிறைய விஷயம் இந்த பையன்கிட்ட பேசுகிறாரு. அவருக்கு இந்த பையனை ரொம்பவே பிடிச்சி போச்சு. அதுக்கான ரீசன் என்னன்னா, எது சொன்னாலும் அதுக்கு இந்த பையன் பாசிட்டிவாக எடுத்துக்கிறான். அவரை வீட்டில் விட்டுட்டு இவன் வீட்டுக்கு வந்துடுறான். மறுநாள் வேலைக்கு போகிறான். வேலை நல்லா ஃபாஸ்ட்டாக செய்கிறான். அந்த சைடு அந்த பணக்காரர் வராரு. அவன் வேலை செய்கிறத பார்க்குறாரு. அவர் கார்ல இருந்து இறங்கி போய், தம்பி எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாரு. நான் நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, என்னோட மில்லுக்கு நிறைய லோடு வருது, பட் லோடு இழுக்க தான் ஆளுங்க இல்லை, நீ வரியா அப்படின்னு கேட்குறாரு. அவனும் சந்தோஷமா நான் வரேன் சார் அப்படின்னு சொல்கிறான். அந்த பையனை அவர் கூட கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே மில்லுக்கு போய் பார்த்தா நிறைய லோடு. தம்பி, உனக்கு எப்போவுமே இங்கே வந்து வேலை இருக்கும், நீ டெய்லி இங்கே வந்துரு, உனக்கு மாத சம்பளமாக நான் தரேன், ரெண்டு வேளை சாப்பாடும் உனக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறாரு. இவனுக்கு செம்ம ஹாப்பி. சரிங்க சார், கண்டிப்பாக நான் வந்துடுறேன்னு சந்தோஷமாக சொல்கிறான். டெய்லி மில்லுக்கு போயிடுறான், நல்லா வேலை செய்கிறான். இப்படியே கொஞ்சம் மாதம் போகுது. நல்ல பணம் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அவனை அப்டேட் பண்ணிக்கிறான். அந்த மில்லுலேயே நல்ல பெரிய மேனேஜராக ஆகிடுறான். அவர் கூட நல்ல ஃப்ரெண்ட் ஆகிடுறான். இப்போ அவனுக்கு லைஃப் சூப்பராக போகுது. ஒரு நாள் அவன் வீட்டில் உட்காந்து யோசிக்கிறான், நம்ம நெகட்டிவாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம், நம்ம லைஃப்பில் எதுவும் மாறலை. எப்போ நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பித்தோமோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு. அந்த போஸ்டரை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஏதோ கடவுளே எனக்கு நேரில் வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதுதான் எனக்கான சைன் அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிறான். Thank you காட்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மைல் பண்ணுறான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். என்ன ஆனாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் ஃபேஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு ஃபேஸ் பண்ணுங்கள். நீங்கள் ப்ராப்ளமை எங்கே வச்சு பார்க்குறீங்க அதில் தான் இருக்குது. கிட்ட வச்சு பார்த்தீங்கன்னா அது பெருசாக தான் இருக்கும். இதுவே தூரமாக வச்சு பார்த்தீங்கன்னா குட்டியாக தெரியும். இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு தோணும். ஸோ எப்போவுமே உங்களை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. எது நடந்தாலும் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. உங்களை பார்த்து நிறைய பேர் பாசிட்டிவாக மாறுவாங்க. இந்த உலகத்தில் வாழ போகிறது ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான். அது வரைக்கும் ஹாப்பியாக இருக்கலாமே. எதுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டு சோகமாக இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேண்டாம். எப்போவுமே பாசிட்டிவாக ஹாப்பியாக இருங்க. அந்த பையனுக்கு அந்த போஸ்டர் வந்து எப்படி ஒரு சைனாக இருந்துச்சோ, அவன் லைஃப் எப்படி மாற்றுச்சோ, அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ தான் சைன். இதுதான் கடவுள் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ். Thank you.